இயக்குனர் சுசீந்திரன் இயக்கத்தில் Vignesh Subramanian of City Light Pictures தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் 2K love story. இதில் ஜெகவீர், மீனாட்சி கோவிந்தராஜன், பால சரவணன், சிங்கம் புலி, ஜிபி முத்து மற்றும் பலர் நடித்திருக்காங்க. டி இமான் இசையமைத்திருக்காரு. 2K love story படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
சுசி சார் வந்து ஏதோ கொளுத்து வேலைக்கு போகிற மாதிரி தான் ஆள் பிடிக்கிறாருன்னு நினைக்கிறேன். காலையில் வந்து 5 o'clock pickup சொல்லுவானுங்க, மனசாட்சியே இருக்காது. ஜேபி சார் வந்து சிரிக்கிறாரு, கேமராவை ஃப்ரண்ட்டில் வச்சிங்கன்னா ரியாக்ஷன் கிடச்சிரும். எல்லா கேமராவும் பேக்கில் இருக்கனால ஃப்ரண்ட்டில் இருக்க ஒரிஜினல் ரியாக்ஷன் எதுவுமே உங்களுக்கு கிடைக்கல. எல்லாருமே அந்த 4:30 பாவம் எல்லாரும் 4:30க்கு நம்ம ரெடியாகும், ஆர்கன்லாம் எப்படி ரெடியாக இருப்பான், அவெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்து 6 மணிக்கெலாம் ஒரு வேன்லாம் போவோம். அவனுங்க யாருன்னானே தெரியாது, எல்லாம் வரவன் போகிறவன்லாம் ஏற்றுறது வண்டியில். ஏய் நான் வேலைக்கு போகிறவன்டா கோயம்புத்தூருக்கு, பரவாயில்ல ஏறு, 2 ஷார்ட் நெஸ்ட்டு போ, ஜூனியர் ஆர்டிஸ்ட் தேவை. அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட இதில் ஆளுங்களை பிடிச்சி போட்டாருன்னு நினைக்கிறேன். எனக்கு கால் பண்ணி இவர் கேட்டார், பிரதர் சும்மா இருக்கீங்களா? ஒருத்தர் ஃபோன் பண்ணிட்டு தான் கேட்பாங்க, எப்படி இருக்கீங்க பிரதர், என்ன வேலை போகுது, ஒரு படம் வேறு பண்ணியிருக்கோம், பிரதர் சும்மா இருக்கீங்களா? ஆ சொல்லுங்கள் சார்.
ஃப்ரீயா இருக்கீங்களா? இங்கிலீஷ்ல கேளு, எவ்வளவு டீசெண்டா இருக்கு.
எல்லாம் ஒன்று
சும்மா இருக்கீங்களாண்ணா?
சும்மா இருக்கீங்களா?
ஃப்ரீயா இருக்கீங்களா தான் நான் கேட்டேன்.
ஸோ அதனால் பிரதர் நடிப்பை போடலாமே அப்படின்னாரு. ஆ சரி சார் நடிக்கலாம் சார். ஏன்னா நம்மளை வந்து நடிக்கிறேன்னு ஒருத்தர் நம்புறாருல. என் படத்துலேயே நான் வந்து 2 செகண்டில் போயிருப்பேன், ஏன்னா அதுக்கு மேலே முடியாதுன்னு நமக்கு தெரியும். நம்மளை மதித்து ஒருத்தர் 20 நாள் டேட்டு கேட்குறாரு, நம்ம கேட்ட சம்பளம் வேற தராங்க. ஐயோ எக்ஸ்ட்ரா கேட்டிருக்கலாம் போலயே, இன்னும் ஒன்னே ஒத்துக்கிட்டாங்க. நம்ம என்னன்னா சுசி சார் அப்படின்னால கொஞ்சம் ஓகேவா கேட்போம், இல்லைன்னா வேணான்ட்டானுங்கண்ணா அப்படின்னால இது ஓகேவா பிரதர் அப்படின்னா ஓகே. என்ன ஓகேன்ட்டாங்க. ஐயோ ஒரு 5-10 எக்ஸ்ட்ரா வச்சிருக்கலாம் போல, தெரியாமல் கேட்டேன்னு. ஏன்னா ப்ரொடியூசரை பற்றி சொல்லணும், அந்த அமௌண்ட்டுக்காக எல்லாருமே சொன்ன மாதிரி தான் எல்லாருக்கும். ஆனால் உங்களுக்குலாம் எக்ஸ்ட்ரா வேறு கிரெடிட் ஆயிருக்கு, எனக்கு பேலன்ஸ் இருக்குது. ஆம்பளைங்களுக்குலாம் பேலன்ஸ் இருக்கான்னு தெரில.
எப்படி வச்சு செய்யற அப்படி?
இல்லை எல்லா ப்ரொடியூசருமே எப்பவுமே சாராக இருப்பாங்க, இல்லை மேடமாக இருப்பாங்க. எனக்கு ப்ரோன்னு சொல்கிற ஒரு ஏஜ் குரூப்பில் இருக்க ஒரே ப்ரொடியூசர் இவர் தான். ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு யங் ஜென்ரேஷன்லேருந்து டேரக்டர்ஸ் வருவோம், ஆக்டர்ஸ் வருவாங்க, டெக்னீஷியன்ஸ் வருவாங்க, எல்லா கேட்டகரிக்கும் ஆள் வருவாங்க. ஒரு ப்ரொடியூசர் காசெல்லாம் சம்பாரிச்சு வர்றது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, பரவாயில்ல. அதனால அந்த மாதிரி புது ப்ரொடியூசர்ஸ் வரும்போது அதை என்கரேஜ் பண்ணி சார் மாதிரி ஒரு டேரக்டர் கிடச்சிருக்கிறதும் பெரிய விஷயம். இவ்வளோ டீமை பிலீவ் பண்ணி பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் டக்குன்னு ஒரு டவுட்டு கேட்பார். ஒரு 5 நாள் எனக்கு தெரில, ஏதோ ஜிம்முக்கு போன பையன் மாதிரி சுற்றி இருந்தார் ஸ்பாட்டில். யார் இந்த பையன், என்ன கேரக்டர் பண்ணுறானே தெரில, அவன் பாட்டுக்கு போகிறான் அவன் பாட்டுக்கு வரான். நான் தான் ப்ரொடியூசரு அப்படியா அப்படின்னா கரெக்டாக ஒரு வாரம் பழகணும். அப்புறம் ஒரு கொஸ்டின் கேட்டார், பிரதர் படத்தை எடுத்துகிட்டு என்ன பண்ணுவோம்? என்ன பண்ணுவோமா? அதான் பிரதர் தேட்டருக்கு தான் பிரதர்.
யோ உனக்கு இதுவே தெரியாதா அப்படின்ற மாதிரி அந்த பிஸ்னஸை பற்றி எல்லாத்தையும் கேட்பார். லைக் வந்து எப்படின்னா ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஒரு ப்ரொடியூசர் சரி இவர்கிட்ட கேட்கலாமா வேணாமா அப்படிலாம் கிடையாது. அவர் ஒரு ஒரு விஷயமா லேர்ன் பண்ணிட்டே இருக்காரு. Thank you so much brother. இந்த மாதிரி ஒரு யங் ஏஜில் ஒரு ப்ரொடியூசர் வந்திருக்கீங்க, இவ்வளோ பெரிய படத்தை கொடுத்துருக்கீங்க. நீங்கள் ஹாப்பியாக இருங்க. எப்போவுமே இந்த மாதிரி ஒரு புது ப்ரொடியூசர் வரும்போது புது கண்டென்ட் வரும். எப்பவுமே பெரிய ப்ரொடியூசர்ஸ் வரும்போது நம்பர்லேயே இருக்கும் எல்லாமே. இந்த ஆர்டிஸ்ட், இந்த டைரக்டர், இந்த காம்பினேஷன், இந்த நம்பர், இப்படி தான் இருக்கும். ஒரு யங்கா ஒரு புது ப்ரொடியூசர் வரும்போது தான் இந்த கண்டென்ட் இந்த தேட்டருக்கு அப்படின்ற மாதிரி மக்களுக்குன்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வகையில் நீங்கள் ஒரு நல்ல கண்டென்ட் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி. அப்புறம் ஜெகவீர் ஹீரோ பிரதர் வந்து எப்படின்னா காஸ்டியூம் வந்து ட்ரையல்லாம் நம்ம எங்கெங்கேயோ பார்த்துருப்போம்ல. ஃபஸ்ட்டு மீட்டிங் சார் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு அதான் அந்த சும்மா இருக்கீங்களா கேட்டதுக்கப்புறம், பிரதர் நீங்கள் என்ன பண்ணுங்கள் ஃபோரம் மால் வந்துருங்க அப்படின்னாரு. ஃபோரம் மாலா? ஆஃபீஸர் வாங்க பிரதர் அங்கே தான் அப்படின்னு பார்த்தா ஸ்டூடியோவில் போய் வாங்க பிரதர் உள்ளே போங்க அப்படின்றாரு. ஸ்டூடியோக்குள்ளே போய் ட்ரெஸ் எல்லாம் போட்டு வாங்க.
ஆமா, முக்கியமான பதிவு, இந்த படத்துக்கு ஆபீஸே இப்போ வரைக்கும் போடல.
ஆஃபீஸே ஆமாம், இந்த படத்துக்கு ஆஃபீஸே இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஏன்னா நான்லாம் கடைசி வரைக்கும் ஆஃபீஸ் பக்கமே போகல. ஸ்கிரிப்ட்
நானே போகலைங்கிற, அப்ப நீங்க போகலைங்கிறீங்க.
டைரக்டரே போகலன்னா நம்ம எங்கே போகிறது? ஸோ ஸ்டூடியோக்கு தான் நான் அவரை மீட் பண்ணதே ஸ்டூடியோவில் தான். ஆஃப்டர் கோவிட் மீட் பண்ணுறேன், ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டூடியோ தான். ஸ்டூடியோ போனோம், காஸ்டியூம் ட்ரையல் பார்த்தோம். இது கட் பண்ணிக்கமா, அப்போது நீ வா அடுத்து வா. லைனில் நிற்கிறவன்லாம் பார்த்தா அடுத்த ட்ரெஸ் போடுறவன் இல்லை, அவன் ஆர்டிஸ்ட்டு, அவன் அவன் ட்ரெஸ்ஸை கையில் வச்சு நின்று இருக்கான். நீ யாரா? நான் தான் ஃப்ரெண்ட் ரோல் பண்ணுறேன். அப்படி தான் நான் ஜக்வீரை மீட் பண்ணேன். ஜக்வீர் ஒரு பார்த்துட்டு ஹை ப்ரோ, ஓ ஃப்ரெண்ட் ரோல் போல், நம்ம கொஞ்சம் பெரிய பையன் காமிச்சிக்கலாம். ஹை, நான் தான் ஹீரோவை பண்ணுறேன். ஓகே, அப்போ நான் ஹாய் சொல்லிடுறேன். ஸோ அது மாதிரி ஜக்வீர் ப்ரோ அவர் ஒரு கிரிக்கெட்டர். ஸோ ஒரு கிரிக்கெட்டராக இருந்து டோனி கூடலாம் அவர் வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. நிறைய ஃபாரின் கண்ட்ரிஸ் பிளேயர்ஸ்லாம் சொல்லுவார். பாதி பிளேயர் தெரியாது, தெரிஞ்ச மாதிரி தலையாட்டிட்டு போயிட்டே இருக்கிறது தான். ஓ இவருக்கெல்லாம் பால் போட்டிருக்கீங்களா, வெரி குட் வெரி குட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஆக்டிங் பார்த்தா மேம் சொன்ன மாதிரி தான். ஃபஸ்ட்டு அவர் கொஞ்சம், அவருக்கு கொஞ்சம் தயக்கம் இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே கேமரா முன்னாடி வந்தோன்னா கொஞ்சம் சின்ன ஹெசிடேஷனோடு இருக்கும். ஒரு 1 வீக் 2 வீக்ஸ்க்கு அப்புறம் பார்த்தா தலைவன் நமக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, பிரதர் நீங்கள் இப்படி நின்றுக்குங்க, நின்றுக்கிறேங்க அந்த மாதிரி. ஸோ நல்லாவே டெவலப் ஆகிருங்க பிரதர், சூப்பர். நிறைய ஹீரோஸ் தேவை எங்க நம்ம இண்டஸ்ட்ரிக்கும். ஸோ நீங்கள் வந்திருக்கீங்க, கங்க்ராட்ஸ். அதுக்கப்புறம் மீனாட்சி, இன்றைக்கி தான் அந்த பொண்ணு பொண்ணு மாதிரி வந்திருக்குது. ஸ்பாட்டில் பார்த்தா ஒரு இந்த படத்துக்கு ஒரு காஸ்டியூம் இருக்கும், இந்த சக்திமானில் நிற்கிற மாதிரி வந்து நின்றுக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்டில். இப்போ தான் மீனாட்சியை பார்க்கறதுக்கு மீனாட்சி மாதிரி வந்திருக்காங்க. சூப்பர் மீனாட்சி, கங்க்ராட்ஸ். அவங்க கூட நடிச்சது ஆக்சுவலி என்னன்னா கம்பேரிட்டிவ்லி எனக்கு ஆக்டிங்கில் அவங்க சீனியர் தான். ஸோ அந்த பொண்ணு நடிக்கிறத வாட்ச் பண்ணலாம், என்ன பண்ணுறாங்க, எப்படி அப்சர்வ் பண்ணி பண்ணுறாங்கிறது.
எப்படிங்க சீனியரு?
பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, சும்மா சொல்கிறேன் சார், இருங்க சார்.
கென்னடி கிளப்ல வந்து அவங்க வந்து இன்ட்ரோடியூஸ் ஆனாங்க, நீங்க கனாலையும் நடிச்சிட்டீங்க.
சார் இல்லை சார், அந்த பொண்ணு நிறைய படம் நடிச்சிச்சு சார், நம்ம யாரும் கூப்பிடல இல்லை, அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸாக அதிகமாகிட்டாங்க.
நிறைய நிறைய படம் நடிச்சதுனால. அப்படி அப்படி
ஸோ மீனாட்சி, அதுக்கப்புறம் ப்ரோ எனக்கு இவரையும் வந்து என்னன்னா, இவர் என்ன கேரக்டர் பண்ணுறாருன்னே தெரியலையே படத்தில். இவரை வேற நான் என்ன நினச்சேன், இல்லை ஜேபி சாரோட பையனை தான் சொல்கிறேன்.
ப்ரோன்னு சொன்னீங்கன்னா கேமராக்கு என்ன தெரியும்? அப்ப சொல்லுங்க.
எனக்கு இவர் வந்தனால துஷ்யந்த் அதான் நான் என்ன நினச்சேன்னா, ஜேபி சாரை பார்க்கறதுக்காக இந்த பையன் வந்திருக்கான் போல.
துஷ்யந்த், துஷ்யந்த் பேர் தெரியல உங்களுக்கு.
சரி சும்மா என்ன வர்றாரு இவருக்கு. ஆனால் இவரெல்லாம் ரொம்ப கொடுமைங்க. காஸ்டியூம் டீம் இருக்கீங்களா? அந்த காஸ்டியூம் பாவம் அந்த பொண்ணு. இங்கே தான் மீரா இங்கே தான் இருக்காங்க. கண்ணாடி போடுற ஷாட்டுங்க. எனக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, நீங்கள் கண்ணாடி போடுற மாதிரி இருக்கணும். நான் என்ன பண்ணிட்டேன், உஷாராக தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இவங்க எடுத்தோடனே ஸ்டூடியோக்குள்ளே விட்டாங்க. நானே கண்ணாடிலாம் வாங்கிட்டு போயிட்டேன். ஏன்னா நான் கண்ணாடி போடுறது இல்லை. இவங்க பாட்டுக்கு பாவம் தலைவன் அது தெரியாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாரு. -4ல் ஒரு கண்ணாடியை கொடுத்துருக்கானுங்க. பாலா வரணும், இவர் போய் கட்டி பிடிக்கணும். பாலா இப்படி வர்றாரு, இவர் இப்படி போய் கட்டி பிடிச்சிட்டு. ஸோ அப்புறமா பாலா கிட்ட பேசிக்கிட்டாரு, கண்ணாடி எனக்கு கண்ணு தெரியும், இது -4ல் போயிட்டு இருக்கு, நீங்களே வந்து இதை கட்டி பிடிச்சிக்கிட்டா ஷார்ட் ஓகே. அந்த மாதிரி கொடுமையெல்லாம் ப்ரோ படுத்திருக்காங்க. சூப்பர் ப்ரோ, உங்க கூட நடிச்ச ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் கேமராமேன் சார் ஆனந்து அப்படின்னா வந்து நின்றுவார். அவர் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபராக அவரோட ஒர்க்கெல்லாம் நான் சார் காமிச்சு தான் நான் பார்த்தேன். பார்த்ததுக்கு இந்த ஃபிலிம்லாம் இந்த மனுஷன் தான் பண்ணியிருக்காரா அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த படத்தில் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது அவர் கூட ஒர்க் பண்ணுறது. என்னென்னா எந்த டென்ஷனுமே ஆக மாட்டார். இவருக்கெல்லாம் சுகர் ப்ரெஷர் எதுவுமே இருக்காதா, கொலஸ்ட்ரால்லாம் இருக்காதான்ற மாதிரி இருக்கும். ரொம்ப காமாக காலையில் 5:30 மணிக்கு ஒருத்தனால ஷார்ட் வைக்க முடியுது. திரும்ப ஈவினிங் 6 o'clock வரைக்கும் அப்படியே இருக்கார். அதே ரேஞ்ச் தான். அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸே ஒருத்தனுக்கு வராது வாழ்க்கையிலன்ற மாதிரி இப்படியே தான் இருப்பார். அது அவர் கூட ஒர்க் பண்ணுறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். லைட்டிங்காக இருக்கட்டும். ஸோ டெக்னிக்கலாக அவர்கிட்டேருந்து நிறைய விஷயம் லேர்ன் பண்ணிக்க முடிஞ்சுது. இந்த சீனுக்கு ஏன் இப்படி போகிறோம், அந்த சீனை ஏன் அப்படி போகிறோன்றத
அவருக்கே அது தெரியாது. அது தெரியுமா?
அவர் லேர்ன் பண்ணிட்டுருக்காரா? சரி, அவர் லேர்ன் பண்ணும்போது சைடில் நின்று நம்மளும் லேர்ன் பண்ணிக்கலான்ற மாதிரி.